செப்டம்பர் ஒன்று. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேவனுடைய காப்பியம். இன்றைய வேத வாசிப்பு யோவான் பதினாறாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்து ஐந்து முதல் முப்பத்து மூன்று வரை. இவைகளை நான் உவமைகளாய் உங்களுடனே பேசுகிறேன். காலம் வரும், அப்பொழுது நான் உவமைகளாய் உங்களுடனே பேசாமல் பிதாவை குறித்து வெளிப்படையாக உங்களுக்கு அறிவிப்பேன். அந்த நாளில் நீங்கள் என் நாமத்தினாலே வேண்டிக் கொள்வீர்கள். உங்களுக்காக பிதாவை நான் கேட்டுக்கொள்வேன் என்று உங்களுக்குச் சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் என்னை சிநேகித்து நான் தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று விசுவாசிக்கிறபடியினால் பிதாதாமே உங்களை சிநேகிக்கிறார். நான் பிதாவினிடத்திலிருந்து புறப்பட்டு உலகத்திலே வந்தேன், மறுபடியும் உலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகிறேன் என்றார். அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, இதோ இப்பொழுது நீர் உவமையாய் பேசாமல் வெளிப்படையாய் பேசுகிறீர். நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர் என்றும் ஒருவன் உம்மை வினாவ வேண்டுவதில்லை என்றும் இப்பொழுது அறிந்திருக்கிறோம். இதனாலே நீர் தேவனிடத்திலிருந்து வந்தீர் என்று விசுவாசிக்கிறோம் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள். இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்துக்குப் போய் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும். அது இப்பொழுது வந்திருக்கிறது. ஆனாலும் நான் தனித்திரேன். பிதா என்னுடனே கூட இருக்கிறார். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்குச் சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். குறிப்பு வசனம்: உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். யோவான் பதினாறு முப்பத்து மூன்று. நைஜீரியாவின் உள்நாட்டுப் போரின் போது பயஃப்ரா என்ற இடத்தில் எடுக்கப்பட்ட பட்டினி கிடக்கும் குழந்தைகளின் கொடூரமான புகைப்படம் ஒன்று லைஃப் என்ற பத்திரிகையின் அட்டை படத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து எட்டாம் ஆண்டு ஜூலை பனிரெண்டாம் தேதி காட்சிப்படுத்தப்பட்டது. அதைக் கண்டு மன உளைச்சலுக்கு ஆளான ஒரு சிறுவன் அந்த பத்திரிகையை கொண்டு போய் சபை போதகரிடம் காண்பித்து, தேவனுக்கு இது தெரியுமா என்று கேட்டானாம். அதற்கு போதகர், இதை உன்னால் புரிந்து கொள்ள முடியாது என்பது எனக்கு தெரியும், ஆனால் இதை தேவன் அறிந்திருக்கிறார் என்று பதிலளித்தாராம். அப்படிப்பட்ட கடவுள் எனக்கு தேவையில்லை என்று சொல்லிவிட்டு அந்த சிறுவன் வெளியேறிவிட்டானாம். இந்த கேள்விகள் குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்கும் எழும்புகிறது.
தேவனின் ஆச்சரியமான அறிவை உறுதிப்படுத்தும் விதமாக பயஃப்ரா போன்ற இடங்களில் கூட தேவன் தொடர்ந்து எழுதும் இதிகாச கதையை பற்றி அந்த சிறுவன் கேட்டிருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இயேசு தங்களை எப்படியாவது காப்பாற்றி விடுவார் என்று எண்ணி உபத்திரவத்தில் இருந்தவர்களுக்கு இயேசு இந்த கதையைச் சொல்லுகிறார். அவர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு விரோதமாக உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு என்று சொல்லுகிறார். ஆனால் இந்த தீமைகள் முடிவல்ல என்று இயேசு அவர்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஏனென்றால் அவர் ஏற்கனவே உலகத்தை ஜெயித்து விட்டார். தேவனுடைய கடைசி அத்தியாயத்தில் அனைத்து அநீதிகளும் நியாயந்தீர்க்கப்பட்டு உபத்திரவங்கள் அனைத்தும் மாற்றப்படும். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரையிலும் தேவன் சிந்திக்க முடியாத அனைத்து தீமைகளையும் அழித்து ஒவ்வொரு தவறையும் சரி செய்கிறதை நாம் பார்க்க முடியும். இந்த கதை நம்மை அதிகமாய் நேசிக்கிற தேவனை நமக்கு பிரதிபலித்து காண்பிக்கிறது. என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்குச் சொன்னேன் என்று இயேசு சீஷர்களுக்குச் சொல்லுகிறார். நாம் அவருடைய சமாதானத்திலும் பிரசன்னத்திலும் இன்று இளைப்பாறுதல் அடையலாம். உங்களின் வாழ்க்கை கதை எப்படி சோகமாக இருக்கிறது? உங்கள் கதைக்கு நல்ல முடிவை எழுதுவதாக இயேசு உங்களுக்கு எவ்வாறு வாக்குரைத்துள்ளார்? அன்புள்ள தேவனே, நீர் எல்லா தீமைகளையும் எப்படி சரி செய்யப் போகிறீர் என்பதை புரிந்து கொள்வது எனக்கு கடினமாய் தோன்றுகிறது. ஆனால் நீர் அதைச் செய்வீர் என்று நான் நம்புகிறேன். ஆமென்.